கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். லூக்கா நாலாவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆனாலும் தீர்க்கதரிசி ஒருவனும் தன் ஊரிலே அங்கீகரிக்கப்பட மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவருடைய சொந்த ஊர் மக்கள் அவரை சரியாக புரிந்து கொள்ளல, சரியாக ஏற்றுக்கொள்ளல. காரணம், இயேசு கிறிஸ்துவினுடைய தகப்பனார் யார், தாயார் யார்? ஒரு இடத்துல சொல்லுகிறார்கள், இவர்கள் தச்சனுடைய குமாரன் அல்லவா, அப்படிலாம் பேசுறாங்க. அதனாலதான் அவர் சொல்றாரு, சொந்த ஊர்ல தீர்க்கதரிசிகளுக்கு, அதாவது இறைபணியாளர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடையாது, அங்கீகாரம் கிடையாது. சொந்த ஊரிலே, மற்ற ஊர்களில் பார்த்தீங்கன்னா அண்ணே வாங்க, ஐயா வாங்க அப்படி சொல்லுவாங்க. சொந்த ஊர்ல இவன் தானே, இவன் தானே, இப்படி ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய காரியம் ஆண்டவர் ஏற்கனவே இவைகளை குறித்து நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே நம்மை அங்கீகரிக்க மாட்டார்கள் என்று சொன்ன பிற்பாடு நாமும் அங்கீகாரத்தை தேடுவது மிகவும் வேதனைக்குரிய காரியம். ஆண்டவர் நம்ம எங்க பயன்படுத்த விரும்புகிறாரோ அங்கே அவருக்கு விருப்பமானதை செய்ய நாம் முற்பட முயற்சி பண்ணுவோம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த காரியங்களை மிக தெளிவாக அவர் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அங்கீகரிக்க மாட்டான் என்றால் அங்கீகரிக்க மாட்டான். இது நேற்று இன்று அல்ல, என்றும் நடக்கக்கூடிய ஒரு காரியமாகவே இது இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவர் உங்களை இறைபணியாளர்களாக வைத்திருக்கலாம். பல்வேறு வகையான முறைகளிலே நீங்கள் ஆண்டவரால் பயன்படுத்தக்கூடிய மக்களாக கூட நீங்கள் வைத்திருக்கலாம். உள்ளூர்ல உங்களை அங்கீகரிக்கலை அப்படிங்கிறதுனால நீங்க மனச்சோர்வடையாண்டாம். ஆண்டவர் உங்களை அங்கீகரித்து வைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும் உங்களை எங்க கொண்டு எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி, அவருக்கு தெரியும் உங்களை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி. இதை மட்டுமே நம்ம மனசுல வச்சு ஆண்டவருக்கென்றே நம்ம ஓடுவோம். பரவாயில்ல, அதனா ஆண்டவரால் நாம் இன்னும் மேன்மைப்படுத்தப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நல்ல ஆண்டவரே, அங்கீகரிக்கப்படாத இடத்திலும் நாங்கள் கவனத்தோடு எங்கள் வாழ்க்கையை ஓட்ட நீர் எங்களுக்கு பலன் தாரும். உம்மை எல்லாவற்றிலும் உயர்த்தி காட்ட நீர் எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.